தலைப்பு: கிரியா யோகா எதற்காக? ஒரு குருவாக நான் வழங்கும் செய்தி என்ன என்று என்னிடம் அடிக்கடி கேட்கப்படுவது உண்டு. அது எனக்கு வேடிக்கையாக தோன்றும். ஏனென்றால் என்னிடம் அப்படி எதுவுமே இல்லை. நான் மக்களிடம் சொல்வது இதுதான்: நீங்கள் என்னுடன் இருந்து கொண்டு எதையும் கற்றுக்கொண்டிருக்கவில்லை. போதிக்க என்னிடம் எதுவுமே இல்லை. நீங்கள் தொலைந்து போக வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். அப்பேற்பட்ட எல்லையற்ற அறியாமையின் பிரதேசத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த நிலையைத்தான் நம் தொன்மையான சான்றோர்கள் ஞானோதயம் என்று அழைத்தார்கள். அங்கு போய் சேர்வதற்கு ஒரே வழி உங்களை தொலைப்பதுதான். வேறு வழியே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பல பல நயவஞ்சகமான கர்மத்தடைகளை தாண்டி போக போதனைகள் உதவாது. கர்ம சுவர்கள் கண்ணாடி தடுப்புகள் போன்றவை. அவை செங்கல் சுவர்களாக இருந்தால் உங்களால் அவற்றை பார்க்க முடியும், அவற்றை உடைக்கவும் முடியும். ஆனால் கண்ணாடி தடுப்புகளில் பிரச்சனை என்னவென்றால், எல்லாமே திறந்திருப்பது போல் தோன்றினாலும் நீங்கள் வெளியே அடியெடுக்க முயற்சிக்கும் போது நீங்கள் அடைக்கப்பட்டு தான் இருக்கிறீர்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு போதனையே ஒரு தடையாகி விடுகிறது. உங்கள் சௌகரியத்திற்காக அதை வளைத்து கொள்வீர்கள். உலகெங்கிலும் மனிதர்கள் போதனைகளுக்கு இதை செய்திருக்கிறார்கள். ஒரு போதனை ஆரம்பத்தில் உங்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது புதிதாக இருப்பதால் அது எப்படி வேலை செய்கிறது என்று உங்களுக்கு ஒன்றும் புலப்படுவதில்லை. அதுதான் காரணம். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் அதை உங்கள் சௌகரியத்திற்கு வளைத்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அந்த போதனை உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி செய்வீர்கள். இது நோக்கத்திற்கு எதிரானது. ஏனென்றால் போதனை உங்களை ஆதரிப்பதற்காக இல்லை, உங்களை இடித்து அழிக்கவே இருக்கிறது. ஒரு போதனை சௌகரியத்திற்கு காரணமாக ஆகிவிட்டால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால்தான் குருவாக இருப்பவர் முன்னுக்கு பின் முரணாக தோன்றும் பல பல பரிமாணங்களிலிருந்து பேசுகிறார். நீங்கள் எங்கேயும் சௌகரியமாக அமைந்து போய்விடக்கூடாது என்பதுதான் நோக்கம். நீங்கள் சௌகரியமாக அமைந்து போனவுடனே அந்த போதனையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த ஆரம்பித்து விடுவீர்கள். குருவாக இருப்பவர் எப்போதுமே சக்தி சார்ந்த பயிற்சி ஒன்றை வழங்க காரணமும் இதுதான். ஒவ்வொரு நாளும் காலையில் குறிப்பிட்ட விதத்தில் உட்கார்ந்து குறிப்பிட்ட விதத்தில் சுவாசிப்பதன் மூலம், அதாவது தினசரி கிரியா பயிற்சி செய்தாலே கர்ம ரீதியான தடைகளை அழித்துவிட முடியும். போதனைகளை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் கொஞ்ச காலம் கழித்து உங்களுக்குள் ஒரு புதுவிதமான திறந்த நிலையையும் விடுதலையையும் உணர்வீர்கள்.
எப்போதுமே நீங்கள் முழுமையாக நம்பக்கூடிய உறுதியான ஒரு அடித்தளம் இது. சக்தி உடல் என்ற நிலையில் செயல் செய்வது உங்கள் சக்திகளை பூரணமாக மறுசுழற்சி செய்வதாகும். இந்த மறுசுழற்சி நடந்து கொண்டிருக்கும் போது இது பல விஷயங்களை திரும்ப கொண்டு வரும். பல உந்துதல்கள், நடந்து கொள்ளும் விதத்தில் பல கட்டாயத்தன்மைகள், மனரீதியான பழக்கங்கள், உணர்ச்சி ரீதியான சுழல்கள் என்று பலவற்றை மீண்டும் கொண்டு வரும். இது தவிர்க்க முடியாதது என்றாலும் அதை பற்றி எந்த பயமும் கொள்ள தேவையில்லை. கர்மா என்றால் இதுதான் அர்த்தம். ஒரு மாறுபட்ட பரிமாணத்தை அடைவதற்காக உங்கள் சக்திகளை வளர்த்து மேம்படுத்தும் போது கர்ம ரீதியான சுத்திகரிப்பு தவிர்க்க முடியாதது. அதாவது மொத்த கர்ம கட்டமைப்பும் ஏதோ ஒரு நிலையில் கலற்றப்படுகிறது என்பதுதான் இதற்கு காரணம். தொடர்ச்சியான பயிற்சிகள் மூலம் பானையை இலக்கி மீண்டும் பூரணமான களிமண்ணாகும்படி அதை கரைப்பதே நோக்கம். பழக்கப்பட்டு போன வழக்கங்களும் விருப்பு வெறுப்புகளும் விரைத்து இறுகி போய் நுட்பமான கட்டமைப்பாக இருக்கின்றன. அவற்றை உருக்கி வெறும் சக்தியாக ஆக்குகிறீர்கள். உங்கள் சக்திகள் இந்த அளவுக்கு இலகியதாக, நீர் போன்ற தன்மை கொண்டதாக ஆகும்போதுதான் உங்களால் உட்கார்ந்து தியானம் செய்ய முடியும். ஏனென்றால் இப்போது நீங்கள் வெறும் உயிராக ஆகிவிட்டீர்கள். இனியும் நீங்கள் எண்ணங்களும் பதிவுகளும் நிறைந்த ஒரு மூட்டையாக இருப்பதில்லை. நீங்கள் அருளுக்கு பாத்திரமாகும் நிலையில் இருக்கிறீர்கள். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆன்மீக முறைக்கு பயன்பாடு என்று எதுவும் கிடையாது. நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் அதன் மூலம் நீங்கள் பூரண மாற்றம் அடைய முடியும். பூரண மாற்றம் என்றால் உங்களின் உருவத்தை மொத்தமாக இழந்து புதிய உருவங்களை ஏற்க முழுமையான விருப்பத்துடன் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். மீண்டும் தன் ஆரம்ப நிலையான களிமண்ணாக ஆகும்படி இழக்கப்பட்ட பானை போல ஆகிறீர்கள். இனி உங்களுக்குள் நீரை நிரப்ப வாய்ப்பில்லை. ஆனால் பூரண களிமண்ணாக எண்ணற்ற வடிவங்களை ஏற்கும் திறன் உங்களுக்கு இருக்கிறது. சோகினி மஹிவால் ஜோடியின் காலத்தால் அழியாத காதலை பற்றிய பிரபலமான நாட்டுப்புற கதை நம் நாட்டில் இருக்கிறது. சோகினியின் தடை செய்யப்பட்ட காதலன் மஹிவால் அவனை ரகசியமாக சந்திக்க தினமும் இரவில் நதியை கடந்து போகிறாள் அவள். பானை செய்யும் குடும்பத்தை சேர்ந்தவள் என்பதால் நதியில் மிதப்பதற்கு ஒரு மண்பானையை பயன்படுத்தி நீந்தி அந்த பக்கம் போய் வருகிறாள். ஆனால் இவளின் ரகசிய காதலை நாசப்படுத்த விரும்பும் இவளின் அண்ணி ஓர் இரவில் சுட்ட மண்பானைக்கு பதிலாக சுடப்படாத பானையை மாற்றி வைத்து விடுகிறாள். தவிர்க்க முடியாமல் பானை தண்ணீரில் கரைந்து போகிறது. சுழலும் நீரால் சூழப்படுகிறாள் சோகினி. இந்த காதல் கதை சோகத்தில் முடிகிறது.
நம்மால் ஆன மட்டும் முயன்று பார்க்கலாம். காதலும் சரி, ஆன்மீக முறையும் சரி, அதை பயன்பாட்டு பொருளாக ஆக்கவே முடியாது. வாழ்க்கையின் அழகில் அவை அங்கமாக இருக்கின்றன, அவ்வளவுதான். காதலையோ ஆன்மீகத்தையோ பயன்படுத்தி பார்க்கலாம் என்ற மாத்திரத்திலேயே உங்கள் கைகள் வெறுமையாக இருப்பதை உணர்கிறீர்கள். காதலை திடப்படுத்த வேண்டும் என்று முயற்சிக்கும் போது அது திருமணமாக முடிகிறது. ஆன்மீகத்தை திடப்படுத்த முயற்சிக்கும் போது அது மதமாக முடிகிறது. நீங்கள் வேறு பல விஷயங்களை சேர்த்து கொள்ளலாம். வீடு, குடும்பம், கடவுள், சொர்க்கம் இவற்றையெல்லாம் சேகரித்தீர்கள். ஆனால் வாழ்க்கையில் உள்ள உயிர்ப்பையை இழந்து விடுகிறீர்களே. உங்களுக்குள் நிகழும் உள் அனுபவத்தை ஒரு கட்டமைப்பாக நிறுவ முயலும் போது உங்களுக்கு மிஞ்சுவது எல்லாம் ஒரு கட்டமைப்பு மட்டும்தான். ஆக உங்கள் சக்திகள் மேலெழும்ப ஆரம்பித்தவுடன் திடீரென்று உங்கள் வாழ்க்கை முன்பை விட நிகழ்வுகள் நிறைந்ததாக தோன்றுகிறது. உங்களுக்குள்ளும் சரி, வெளியிலும் சரி. முக்கியமான விஷயம் என்னவென்றால், இப்போது நீங்கள் பின்வாங்கக்கூடாது. மாறாக பயிற்சிகளை முழு தீவிரத்தில் தொடர வேண்டும். உங்களுக்கு ஒரு தீங்கும் ஏற்படுத்த முடியாதபடிதான் யோக கிரியைகள் வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றன. நாம் ஏற்கனவே பார்த்தது போல சில நேரங்களில் பொருள் உடலும் சக்தி உடலும் ஒன்றோடொன்று பொருந்தாமல் இருக்க வாய்ப்பிருக்கிறது. உதாரணமாக, நீங்கள் சிறிய கார் ஒன்றை எடுத்து அதில் ஆற்றல் மிக்க இன்ஜின் ஒன்றை வைத்தால் அது பெரும் கேடாக முடியலாம். அந்த கார் தகர்ந்து விழுந்துவிடும். இன்ஜின் மோசமாக இருப்பதால் அல்ல, இன்ஜின் மிக பிரமாதமாக இருக்கிறது என்பதே காரணமாகிறது. அதை போலவே உங்கள் சக்தி உடல் பிரமாதமாக மேம்படுத்தப்பட்டு பொருள் உடல் மேம்படுத்தப்படாமல் இருந்தால் அல்லது கர்ம பொருள் கரைக்கப்படாமல் இருந்தால் அப்போது இரண்டில் ஒன்று சரிந்துவிட வாய்ப்பிருக்கிறது. அதனால் சக்தி உடலை வலுப்படுத்த முயற்சிக்கும் போது கூடவே மற்ற ஒவ்வொரு நிலையிலும் முயற்சி மேற்கொள்வது அவசியம். மக்களுக்கு ஆற்றல் மிக்க கிரியைக்குள் தீட்சை வழங்கும் முன்பாக அவர்கள் கடுமையான அளவு சாதனா செய்வது அவசியம். உடல் அளவிலான பயிற்சி இல்லாமல் அவர்களால் அந்த கிரியைகளை அவற்றின் முழுமையான ஆழத்திலும் தீவிரத்தோடும் உணர முடியாது. சக்திமிக்க கிரியைகளுக்கு தீட்சை பெற தயாராகும் போது சாதகர்கள் மனதை தயார் செய்து கொள்வதும் அவசியம். அவர்கள் தங்களின் அடையாளங்களை விரிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் தாங்கள் யார் என்ற புரிதலையும் அவர்கள் விரிவுபடுத்தி கொள்ள முடியும். உங்களின் பதில் கொடுக்கும் திறன், அதாவது உங்கள் பொறுப்பு எல்லையில்லாமல் பிரபஞ்சம் வரை விரிந்திருக்கிறது, வெறும் ஒரு குடும்பத்துடன் குறிப்பிட்ட சமூகத்துடன் மட்டுமல்ல என்று நீங்கள் நினைவு கொள்ளும்போது அனைத்தையும் உங்களுக்குள் ஏற்று அரவணைக்கும் விதமான இந்த ஈடுபாட்டின் போது சிக்கிப்போவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. விருப்பு வெறுப்பினால் தேர்ந்தெடுத்து சிலவற்றுடன் மட்டும் ஈடுபடுவதை விட பாரபட்சமின்றி அனைத்துடனும் ஈடுபடும் போது நீங்கள் சிக்கிப்போவதற்கான வாய்ப்பு மிக குறைவு.
உங்கள் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதற்கும் நீங்கள் தாயாக தந்தையாக இருக்கிறீர்கள் என்று உணரும்போது உங்கள் கர்ம கட்டமைப்பு பெருமளவில் தளர்ந்து போகிறது. இப்போது அது உங்கள் சக்தி உடல் பெருமளவில் விரிவடைய இடம் கொடுக்கும். கர்ம கட்டமைப்பு உங்கள் மீது இறுக்கமாக அமைந்திருக்கும் போது உங்கள் சக்திகள் விரிவடைந்தால் நீங்கள் தகர்த்தெறியப்படுவதாக உணரலாம். இதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிதும் தொந்தரவு ஏற்படுத்த முடியும். உங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் சக்தி உடலை மேம்படுத்துவதில் அர்த்தம் இல்லாமல் போகிறது. அதனால் கிரியா யோகாவின் போது சக்தி உடலில் மேலோங்கும் தீவிரத்தை தாங்கும்படி கர்ம கட்டமைப்பையும் விரிவாக்கிக் கொள்வதுதான் மிகவும் உகந்தது. தலைப்பு: என் சக்திகள் உச்சத்தை தொட்டபோது. சக்தி நிலையில் ஏற்படும் மகத்தான மாற்றம் உடலில் வெளிப்படும் விதங்களை நான் நேரடியாக நன்கறிவேன். எனக்கு 25 வயது இருந்தபோது மைசூரில் ஒரு மலை மீது முதன் முதலாக உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட உயிர்த்தன்மையை உணரும் அனுபவம் எனக்கு ஏற்பட்ட போது எனக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி எனக்கு துளி புரிதலும் இருக்கவில்லை. அதன் பிறகு விஷயங்கள் வேகமாக மாற ஆரம்பித்தன. பெரும்பாலும் அந்த மாற்றங்கள் உள்நிலையில் இருந்தன. வெளிநிலையிலும் சில மாற்றங்கள் இருந்தன. அவற்றை யாரும் கவனிக்காமல் இருந்திருக்க முடியாது. உதாரணமாக, என் குரல் மாறிப்போனது. அதன் சுரமும் குணமும் மாறிப்போனது. என் பார்வையின் தன்மை, என் கண்களின் வடிவம் கூட மாறுவதாக தோன்றியது. என்னுடைய நடையோ முற்றிலும் மாறிப்போனது. நான் முன்பு போல் நடக்க முயன்ற போதும் என்னால் முடியவில்லை. என் உடம்பின் வடிவமே மாறிப்போனது. அதோடு என் மூளையின் வடிவமும் மாறியது என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. மனித உடலில் இருக்கும் சக்கரங்களை, அதாவது சக்தி மையங்களை மறு ஒழுங்கமைப்பு செய்வதால் அபாரமான விளைவுகள் கிடைக்க முடியும். சக்தி நிலையில் தலையிடும் போது உங்கள் கட்டமைப்பு முழுமையாக மாற்றியமைக்கப்படுகிறது. இதன் மூலம் மரபணு ஞாபகம், பரிணாம ஞாபகம், பூத அளவிலான ஞாபகம் ஆகியவற்றின் தாக்கங்கள் மாறிப்போக முடியும். ஞாபகத்தின் இந்த அம்சங்கள்தான் நம் விழிப்புணர்வின்றி நம்மை பல விதங்களில் முடக்குகின்றன. அவற்றின் தாக்கத்திலிருந்து விடுபடுவது அல்லது தேவையான போது அவற்றின் தொடர்பிலிருந்து விலகியிருக்க கற்றுக்கொள்வது யோக பயிற்சியின் மிக முக்கியமான அம்சமாகும்.
சாதனா. நீங்கள் சேகரித்திருக்கும் கர்மாவின் அளவையும் தன்மையையும் பொறுத்து நீங்கள் குறிப்பிட்ட வாசனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த வாசனைகள் உங்களை குறிப்பிட்ட திசையில் நகர வைக்கின்றன. இதனால் குறிப்பிட்ட விதமான வாழ்க்கை சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் உங்களை நோக்கி ஈர்த்து கொள்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் தவறான மனிதர்களையே ஈர்த்து கொள்கிறீர்கள் அல்லது இனிமையற்ற சூழ்நிலைகளையே ஈர்த்து கொள்கிறீர்கள் என கவனிக்கிறீர்கள். இப்போது என்ன செய்வது? கொஞ்சம் நில்லுங்கள். நின்று ஒரு படி பின்னெடுத்து வையுங்கள். விழிப்புணர்வில்லாமல் உங்களுக்குள் எழுதப்பட்ட இந்த சாஃப்ட்வேரை திருத்தி எழுதுவது எப்படி என்று பாருங்கள். உதாரணமாக, நீங்கள் ஓட்டிக்கொண்டிருக்கும் கார் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போய்விட்டது என்றால் முதலில் என்ன செய்வீர்கள்? ஒருவேளை உங்கள் எதிரிக்கு அதை பரிசளிக்க விரும்புவீர்களோ என்னவோ. ஆனால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? முதலில் பிரேக்கை போட்டு வண்டியை நிறுத்த வேண்டும் இல்லையா? உங்கள் வாழ்க்கையிலும் அதேதான். விளக்குவதற்கு காரணமில்லாத விதத்தில் வாழ்க்கையில் எல்லாம் கட்டுப்பாட்டை மீறி போய்க் கொண்டிருக்கிறது என்றால் முதலில் இன்ஜினை கொஞ்ச காலம் நிறுத்தி வைக்க வேண்டும் இல்லையா? உங்கள் எண்ணம், உணர்வு, செயல் இந்த மொத்த எந்திரத்தையும் கொஞ்ச காலம் நிறுத்தத்திற்கு கொண்டு வாருங்கள். இதுபோல நிறுத்தி சிறிது காலம் உங்கள் உள்தன்மையை கவனித்துக் கொள்வதே மாற்றத்தை ஏற்படுத்தும். எல்லாம் தாமாகவே சீரமைத்து கொள்வதை பார்ப்பீர்கள். நீங்கள் வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. தெய்வீகம் இறங்கி வந்து தலையிட வேண்டும் என்றெல்லாம் கூப்பிட தேவையில்லை. சும்மா நிறுத்த வேண்டும், அவ்வளவுதான். அதன் பிறகு உங்கள் மனமும் உடலும் ஓர் அதிசயம் போல் வேலை செய்வதை பார்ப்பீர்கள். இதற்கு காரணம், சும்மா உங்கள் அமைப்பிற்கு தேவையான நேரம் கொடுத்து அதற்கு தேவையான விதத்தில் தன்னை சீரமைத்து கொள்ள, தன்னை மறு உருவாக்கம் செய்து கொள்ள நீங்கள் அனுமதித்தீர்கள். அதனால்தான். தலைப்பு: கர்மாவை வேகப்படுத்தும் புனித வளாகங்கள். சக்தி நிலையிலான தலையீடுகள் பலவிதங்களில் செய்யப்படலாம். ஒரு குருவின் துணையுடன் செய்யும் கிரியா யோகா அதில் ஒன்று. உயிர்ப்பான சக்தியுடன் குறிப்பிட்ட விதத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்தில் வாழ்வதை கூட இன்னொரு வழியாகும். சக்தி ஊட்டப்பட்ட புனித வளாகங்கள் உலகில் பல இருக்கின்றன. இந்த சக்தி மையங்கள் சம்ஸ்கிருதத்தில் தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்றன. சாதகர்கள் இங்கே வந்து உட்கார்ந்து இந்த சக்தியில் நனைந்து ஊறும்படி வரவேற்கும் அழைப்பு தான் இந்த தீர்த்தங்கள். அழுக்கான துணியை சோப்பில் ஊற வைப்பது போல இந்த தீர்த்தங்களின் சக்தியில் ஊறுவதாலேயே கூட உங்கள் விழிப்புணர்வில் இல்லாத கர்மக்கரைகளை போக்க முடியும். தமிழகத்தின் வெள்ளியங்கிரி மலையில் எண்ணற்ற ஞானிகளின் ஆற்றல் மிக்க ஆன்மீக பாரம்பரியம் பொதிந்திருக்கிறது.
கோவை ஈஷா யோக மையம் இந்த கம்பீர மலைகளின் அடிவாரத்தில்தான் அமைந்திருக்கிறது. இது அமைந்திருக்கும் இடம் ஆன்மீக வளர்ச்சிக்கு மகத்தான சாத்தியங்களை ஏற்படுத்துகிறது. அதோடு இந்த வளாகமும் கர்ம செயலை வேகப்படுத்தும்படி ஆற்றல் மிக்க விதத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்தை பயன்படுத்தி கொள்ள எந்த விதமான நம்பிக்கையும் தேவையில்லை. இதை பயன்படுத்தி கொள்ள ஒருவர் என்னை தன் குருவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு என்னை பற்றி ஏதும் பிரச்சனை இருந்தால் கூட முற்றிலும் பரவாயில்லை. இந்த சூழலை பயன்படுத்தி கொள்வது எப்படி என்று அவருக்கு தெரிந்திருந்தால் அவர்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய அத்தனையும் இங்கேயே இருக்கிறது. இந்த சாத்தியத்தை அனுபவத்தில் உணர வரவேண்டும் என மக்களிடம் எல்லா இடங்களிலும் அழைப்பு விடுக்கிறேன். இந்த தலத்தில் சக்தி சும்மா குவிந்து கிடக்கிறது. அதிசயங்கள் என்று கருதும்படியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இடம் இது. இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த இடத்தில் கண்களை மூடி உட்கார்ந்து இதில் ஊற வேண்டும், அவ்வளவுதான். ஏன் நான் அற்புதங்களை நிகழ்த்துவதில்லை என்று ஒரு குருவாக என்னிடம் அடிக்கடி கேட்கப்படுவது உண்டு. எல்லா நேரங்களிலும் நம்மை சுற்றி அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நான் சுட்டி காட்டுவேன். நீங்கள் நடந்து போகும் மண்ணானது தன்னை ஒரு பூவாக பழமாக மாற்றிக்கொள்கிறது. வேரில் இடப்படும் குப்பைகளை ஒரு நறுமலர் நறுமணமாக மாற்றுகிறது. ஒரு பாறையை காலம் வைரமாக மாற்றுகிறது. இந்த உலகில் முழுமையாக ஈடுபட்டு அதில் ஆழ்ந்திருந்து உலகத்துடன் தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்து கொண்டிருந்தாலும் உலகத்தால் தொடப்படாமல் இருப்பது சாத்தியமே. நான் என்ற அதிசயம் இதுதான். இந்த பூமியில் நான் வெளிப்படுத்த விரும்பும் அதிசயம் இதுதான். இன்று இந்த அதிசயத்தின் உருவாக இருப்பவர்கள் என்னை சுற்றி பலர் உண்டு. எனக்கு முக்கியமானதாகப்படும் ஒரே அதிசயம் இதுதான். ஒரு குறிப்பிட்ட உருவத்தை அல்லது ஒரு குறிப்பிட்ட சந்நிதியை மையமாக கொண்ட தீவிர ஆன்மீக ஆற்றல் மிக்க தலங்கள் உலகெங்கும் இருக்கின்றன. ஈஷா மையத்தில் தியானலிங்கம் மற்றும் லிங்க பைரவி இருக்கின்றன. இவை ஆற்றல் மிக்க சக்தி மையங்களாகும். அதே சமயம் இந்த மையத்தில் மிகவும் வித்தியாசமான விஷயம் என்னவென்றால், இந்த வளாகம் முழுவதுமே ஆன்மீக ஆற்றல் நிரம்பி வழியும்படி சக்தி ஊட்டப்பட்டு இருக்கிறது. இதற்கு ஒரு காரணம், இந்த வளாகம் எங்கும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சந்நிதிகள் பல இருக்கின்றன. அதே சமயம் இந்த இடத்தை சுற்றியிருக்கும் மலைகளில் அற்புதமான ஞானிகள் வாழ்ந்தார்கள் என்பதும் இதற்கு காரணம். இந்த அருள் அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும் என்பது அவர்களின் விருப்பமும் நோக்கமும் ஆகும். அந்த உன்னத உயிர்களின் இருப்பின் மூலம் புனிதமடைந்த நிலத்தில் ஒரு மையத்தை உருவாக்கியது என் பாக்கியமாகும்.
சக்தி நிலையில் தீவிரமாக இருக்கும் வெவ்வேறு தலங்கள் வெவ்வேறு சாத்தியங்களை வழங்குகின்றன. ஆனால் ஈஷா யோக மையத்தில் ஒருவரின் கர்மாவை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்து அவரின் ஆன்மீக செயலை வேகப்படுத்துவது மட்டுமே ஒரே சாத்தியமாக இருக்கும்படி நாம் உறுதி செய்கிறோம். வேறு ஒன்றுமே பொருட்படுவதில்லை. பண்படுத்தப்படாத கட்டற்ற சக்தியால் அதிர்வுறும் எத்தனையோ இடங்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றன. ஆனால் இந்த மையத்தில் உங்கள் ஆன்மீக பாதையின் ஒவ்வொரு படியிலும் உங்களுக்கு துணை செய்யும்படி சக்திகள் நுட்பமாக முறையமைக்கப்பட்டு இருக்கின்றன. ஒரு தலத்தின் சக்திகள் ஒரு குறிப்பிட்ட திசையில் குறிப்பிட்ட தீவிரத்தில் அமைக்கப்பட்டு விட்டால் அதன் தாக்கத்திலிருந்து எதுவும் தப்பிக்க முடியாது. அதன் அருகில் இருக்கும் ஒவ்வொரு உயிரும் தெரிந்தோ தெரியாமலோ அதை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது எந்த போதனைக்கும் துளியும் சம்பந்தப்பட்டது அல்ல. சும்மா உயிர் தனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். குறிப்பிட்ட சில தலங்கள் நிச்சயமாக கர்ம செயலை வேகப்படுத்தும் தன்மை கொண்டவை. ஆனால் அது எப்போதுமே ஆனந்தமாக இருக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். தீவிரமாக சுழலும் சுழற்சிகளில் சவாலான கணங்களும் இருக்க முடியும். ஆனால் இதை அனுபவிப்பது அர்த்தமுள்ளதாக இருக்கும். கர்ம செயலின் சுழற்சியிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவதை உணரும் போது, அதே கதையை திரும்ப திரும்ப மறு அரங்கேற்றம் செய்யும்படியான கொடுமையிலிருந்து வெளிவருவதை உணரும் போது சவால்களை எதிர்கொள்வது அர்த்தமுடையது என்று உணர்வீர்கள். விடுதலை அல்லது முக்திக்கான ஏக்கத்திற்கு காரணம் வாழ்க்கை துன்பமானது என்று அல்ல. நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது சொர்க்கத்திற்காக ஏங்குகிறீர்கள், முக்திக்காக அல்ல. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்போதுதான் முக்திக்கான ஏக்கம் தோன்றுகிறது. வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்றாலும் அடுத்த பரிமாணத்திற்கு வளரும் விருப்பம் இயற்கையானதே. அதே சுழற்சிகளை அவ்வப்போது மீண்டும் மீண்டும் அனுபவிக்கும்படியான உளைச்சல் இனி வேண்டாம் என்கிறீர்கள். அவ்வளவுதான்.